தென்னிந்தியாவில் பாஜகவால் தனித்து காலூன்ற முடியாத நிலையில் கூட்டணி ஆட்சியை அமைத்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தனித்து காலூன்ற வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கியுள்ளது. அந்த வகையில் ஊழல், சட்ட ஒழுங்கு பிரச்சனை என எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மத்திய பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணியை ஏப்ரல் மாதத்தில் அறிவித்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. டெல்லியில் Edapadi பழனிசாமி அமித்ஷாவை முதன்முறையாக சந்தித்த போது இருவரும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எப்படி சந்திக்க இருக்கு என முழுமையாக திட்டம் வகுத்துள்ளனர். அதன்படியே தமிழக அரசியலில் காய் நகர்த்தி வருகிறது. கூட்டணி அறிவித்த சில நாட்களில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. இந்த சோதனை உச்சநீதிமன்றம் வரை சென்று தற்போது இடைக்கால தடையில் வந்திருக்கிறது. அந்த இடைக்கால தடையில் டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரிக்க கூடாது என்று மட்டுமே உச்சநீதிமன்றம் கூறியது. டாஸ்மாக் வெளியே உள்ள ரதீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் உள்ளிட்ட நபர்கள் தலைமறைவாக உள்ள நிலையில் இவர்களெல்லாம் உதயநிதியின் நண்பர்களாக இருக்கின்றனர். துணை முதல்வர் உதயநிதி மூலம் அனைத்து வசதிகளையும் பெற்று ஆட்டம் போட்டுள்ளனர். இதையெல்லாம் பொருட்படுத்திதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா டாஸ்மாகில் முப்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதாக கூறினார். ஒரு மத்திய உள்துறை அமைச்சர் இரண்டு முறை முப்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக சொல்வதால் கண்டிப்பாக அது தொடர்பான ஆதாரம் இல்லாமல் அவர் பேச மாட்டார் என கூறப்படுகிறது. அதேபோல் டாஸ்மாக் வழக்கில் நடவடிக்கை என்பது உறுதியாகிவிட்டது. மேலும் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் முழுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் திமுக இதனை பயன்படுத்தி அனுதாபத்தை தேடும் நிலை ஏற்படலாம் எனவும் கூறப்படுகிறது. இல்லை என்றாலும் மணல் விவகாரம் என பல ஊழல் வழக்கு திமுகவின் மீது உள்ளதால் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லையாம். அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் இடைக்கால தடையை நீக்கும் போது உதயநிதியை குறிவைக்கும் என்றும் கூறப்படுகிறது. தலைமறைவாக உள்ள உதயநிதி நண்பர்கள் சிக்கினால் உதயநிதிக்கு தான் பெரிய சிக்கலாக இருக்கும். மதுரை வந்த அமித்ஷா அதனைத்தான் உறுதியாக சொன்னார். டெல்லியில் எப்படி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைத்ததோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாஜகவின் கூட்டணி ஆட்சி மலரப்போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதியாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் ஆட்சியில் உள்ள திமுக ஊழல் ஊழல் என்று ஊழலில்தான் திளைத்துக் கொண்டிருக்கிறது. திமுக அரசு மத்திய அரசிடம் இருந்து பெறும் நிதியை மக்களின் நலனுக்காக செலவிடாமல் அந்த பணத்தை மடைமாற்றி மக்களுக்கு கிடைக்காமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தோல்வியடைந்த அரசாக காட்சியளிக்கிறது. திமுக தேர்தல் அறிக்கையில் பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை. நாம் அனைவரும் சேர்ந்து திமுகவை ஆட்சியில் இருந்து அகற்ற தயாராக இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.